அங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு இன்ச்சு. அது போகிறதுனால இந்த பக்கம் வெளிச்சமாக இருக்குது. நம்ம வண்டி வேகம் எடுத்தாச்சு. அந்த வண்டி எங்கே வந்து நம்மளை பிடிக்குதுன்னு பார்ப்போம். நம்ம ட்ராக் த்ரீல போகிறோம், அது ட்ராக் ஒன்ல வருது. அதுவும் அதுவும் ஸ்பீடு கிளம்பிடுச்சு. எல்லாம் வந்து முடிஞ்சுட்டாங்க. அடுத்த மேலே போயிட்டு போகுது. பெருங்குளத்தூர் ஸ்டேஷன் வந்ததுனால இந்த வண்டி ஸ்லோவாயிடுச்சு, அந்த வண்டி ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. நம்ம பெருங்குளத்தூர் வந்துட்டோம்.
This is Perungalathur station.
Safe journey.
Okay, bye bye friends. இன்னொரு லைவ் செஷனில் பார்க்கலாம். முடிஞ்சால் நாளைக்கு கூட பார்க்கலாம். இப்போ லைவ்லேருந்து கட் பண்ணிக்கவா? இன்னும் பார்த்து பார்த்துட்டே இருக்கீங்க, அதனால் இப்போ வைக்கிறேன். பாய். கட் பண்ணுறேன்னு சொல்லும்போது தான் ரெண்டு பேரும் வந்து பார்க்குறீங்க. ம், என்ன இந்த கெட்ட பழக்கம். அடுத்து வண்டலூர் ஸ்டேஷன். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம், அதெல்லாம் போய் பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. இல்லை வெள்ளிக்கிழமைங்கிறனால தாம்பரம் ஸ்டேஷன் போகிறது, வெள்ளிக்கிழமைனால ஊருக்கு போகிறதுக்காக தாம்பரம் போகிறதுக்கு எல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு இப்போ பார்ப்போம் அந்த பக்கம் எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு. ஃபுல்லாக.